من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: اجعلوها مما يلي رأسه وجعلوا على رجليه من نبات الإخضر إدخر، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரிய அல்லாஹுடைய மேலான நல்லடியார்களே, புனிதம் நிறைந்த ரமதானுடைய முதல் நாளில் அல்லாஹ் தஆலா நமக்கு ஹயாத்தை தந்து இந்த ரமதானுடைய ஃபதுலை, அதனுடைய சிறப்பை அடையக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். சங்கைக்குரியவர்களே, கடந்த வருடம் ஒவ்வொரு தராவீஹுக்கு பின்னாலும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையில் என்னென்ன விஷயங்களை அவர்களை மேன்மைப்படுத்தி கூறுகிறான் என்கிற விஷயங்களை நாம் பார்த்திருந்தோம். இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும், அவர்களை சஹாபாக்கள் எந்த விதத்தில் நடத்தினார்கள், சஹாபாக்கள் அவர்களிடத்தில் நடந்து கொண்ட விதங்கள் என்ன, அவர்களினால் மேன்மைப்பட்ட சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்கிற செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். சங்கைக்குரியவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் கியாமத்து நாள் வரை எத்தனை மனிதர்கள், மனிதர்களில் புனிதர்கள் வந்தாலும் சரி, எல்லா மனிதர்களை விடவும் சிறந்தவர்களாக அல்லாஹ் தஆலா யாரை படைக்க இருந்தானோ அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபிகளாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார். கியாமத்து வரை சஹாபிகளை போல் ஒரு மனிதர் இந்த உலகத்தில் வர முடியாது. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுஹபத்தை பெற்றதன் காரணமாக, அதிலும் குறிப்பாக நாம் இந்த தொடரில் பார்க்க இருக்கக்கூடிய சஹாபாக்களை பொறுத்தவரையில் ரிஜாலுன் ஹவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி இருந்த சஹாபிகள் ஆண்கள் என்கிற தலைப்பின் கீழ் ஒரு கிதாப் ஒன்று தொகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிதாபுடைய முசன்னிஃப் சொல்லுகிறார்கள், நான் ஒரு 60 சஹாபிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அந்த 60 சஹாபிகள் 1,24,000 சஹாபாக்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, அவர்களுக்கு ஒரு முன்னுதாரணம். இவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தாலே எல்லா சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் விளங்கிவிடும் என்று சொல்லி ஒரு 60 சஹாபிகளை தேர்ந்தெடுத்து எழுதியிருக்கிறாங்க. அதுல ஹுலஃபா ராஷிதீன்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் நீங்களாக 60 சஹாபாக்கள். அவங்கள பத்தி தனியா ஹுலஃபா ரசூல் அப்படின்னு சொல்லி தனியா கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அவர்களை தவிர்த்து 60 சஹாபாக்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதுல முதல் சஹாபி பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா. இவர்களை ஏன் ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது காரணம் தெரியல. அவங்க சொல்றாங்க, உஹதுடைய களத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலாக எதிரிகள் இவர்களை தாக்க வந்தாங்களாம். காரணம் என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறியே இருப்பாங்க தோற்றத்துல. இவர்களுடைய வாழ்க்கையை ஆரம்பத்தில் எழுதும் பொழுது, இவர்கள் இஸ்லாமானது மக்காவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது இஸ்லாமிய ஆரம்ப காலத்துல, அதாவது மக்காலேயே நம்பர் 1 பணக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி நம்பர் 1 பணக்கார குடும்பத்துல பிறந்தவங்க முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா. அவங்க போடுற ட்ரெஸ் ஆகட்டும், அவங்க பூசுற அத்தராகட்டும், ஊரே நின்று வேடிக்கை பார்க்கறதுக்குன்னே வெளியே வருவாங்க. இவர்களுடைய அத்தருடைய வாசனையை நுகர்றதுக்காக வேண்டி ஊர் மக்கள், ஊருடைய பெண்கள் வெளியே வந்து பார்ப்பாங்க. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகிறார்கள், இன்னைக்கு விலைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு சட்டை வாங்கி போட்டா எப்படி இருக்கும்? இன்றைய விலையில் 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஆள் சட்டை வாங்கி போட்டா எப்படி இருக்கும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சாதாரண மக்கள் இருந்த அந்த காலத்தில் 200 திரகத்துக்கு அவங்க தன் தாய் சட்டை வாங்கி கொடுப்பாங்க. ஒரு சட்டை வாங்கி கொடுத்து அதை போடுறது, போட்டுட்டு வெளியே வரும் பொழுது அதை பார்க்கறதுக்குன்னே, அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்குன்னே ஊர் மக்கள் இருப்பாங்க. அப்படி இருந்த ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்ததன் காரணமாக நம்ம கூட சொல்லுவோம், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய உடல் உயிர் எல்லாமே உங்களுக்கு அர்ப்பணம் நம்ம சொல்லுவோம். அல்லாஹ் தஆலா அந்த வார்த்தையின்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தருவாங்க. அந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவர்கள் சையதுனா முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா.
ஆரம்ப காலத்துல இவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்கள்ட்ட பேசுற விதம் இருக்கு இல்லையா, அதாவது மக்கத்து முஷ்ரிக்கீன்களே இவங்களை ரசூலுல்லாஹ் பார்த்து பேசுற விதத்தை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அவ்வளவு மென்மையா இருக்கும், அவ்வளவு அழகா இருக்கும் பேசுறது. ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சு வழக்கு, பேச்சுடைய வளர்ப்பு, ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சை பார்த்து அவ்வளவு ஈர்ப்பாகி கடைசியில தார அர்க்கமில் வைத்து சையதுனா முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்துக்கு வர்றாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு பயம் இருந்தது, அவங்களுடைய தாயை குறித்து. அவருடைய தாய் அங்க இருந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்களை குறித்து ஒரு பயம் இருந்தது. இந்த செய்தி தன்னுடைய தாய்க்கு கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு மறைவாவே இருந்தாங்க. ஆனால் உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்ப இஸ்லாத்துக்கு வரல, பின்னாடி இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா தாய்க்கு செய்தியை சொல்லிடுறாங்க. பெற்றெடுத்த தாய் தன்னுடைய மகனை வீட்டு சிறையில் அடைச்சு வச்சு தன்னுடைய பணியாளர்களை வச்சு அடிக்க சொன்னாங்க. அவ்வளவு வேதனைகளை அனுபவித்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுதும் கூட முதல் முதல்ல ஹபஷாக்கு ஹிஜ்ரத்து போனாங்க இல்லையா சில சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் ஹிஜ்ரத்துக்கு போனாங்கன்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய வீட்டில் இருந்த சில வேலையாட்களை ஒரு உதவி செய்ய சொல்லி வெளியே கிளம்புறாங்க. போட்ட சட்டையோட கிளம்புறாங்க. போட்ட சட்டையோட வெளியே கிளம்புறவங்க ஹபஷாவுடைய ஹிஜ்ரத்து அதுக்கு பின்னாடி வந்தாச்சு. அவர்களுடைய நிலையை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பல நேரங்களில் சொல்லி இருக்கிறாங்க. ஏன் ஒரு சஹாபியை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் வடிச்சாங்கன்னா அது முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவங்களுடைய தாய் தந்தையர்கள் அவங்களை எப்படி வச்சு பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியும், நான் கண் கூட பார்த்துருக்கிறேன். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலை, ஒரு சாக்கு பைய போட்டு வந்தா எப்படி இருக்கும் சட்டையா, அதை விட மோசமா இருக்குமா அவங்களுடைய நிலைமை. எனக்காக வேண்டி, என்னுடைய ரப்புக்காக வேண்டி எல்லாத்தையும் உதறிட்டு வந்தவர் முஸ்அப்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டும் இல்ல, மதீனாக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போது நமக்கு நிலைமை தெரியும். மதீனால இருக்கிற எல்லாமே வரவேற்க வந்தாங்க மதீனாவுடைய எல்லைக்கு. அங்க இருந்தவங்களுக்கு ரசூலுல்லாஹ் பத்தி எப்படி தெரியும்? பையத்துல் ஊலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹஜ்ஜுக்கு வரும் பொழுது மதீனாவாசிகள் ஒரு 12 பேர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திச்சுட்டு போனாங்க. அதை தவிர பின்னாடி வந்தவங்க பையத்துல் அகபான்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது பையத் அப்படின்னு. அதுக்கு வந்தவங்க 72 பேர் இருக்கிறாங்க. இப்ப முதல்ல 12 பேர் வந்துட்டு போறாங்க இல்லையா, அவர்களோடு சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் தூதர், இஸ்லாத்துடைய முதல் தூதராக சையதுனா முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனுப்பி வைக்கிறார்.
இப்போ இவங்களை அனுப்பி வச்சு நான் ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சுவார்த்தை பழக்கம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பழக்கம் எங்க வெளிப்படுது? நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் இவங்க போய் எங்க மதீனாவுக்கு போய் இவங்க பேசுற விதத்தை பார்த்து நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அந்த சஹாபாக்கள் அதோடு நிற்கிற ரசூலுல்லாஹ்னா யாரும் தெரியாது, பார்த்ததில்லை. மதீனாவுடைய வீதிகளில் வாசல்ல வந்து நிற்கிறாங்க, எல்லையில வந்து நிற்கிறாங்க அப்படின்னா இவங்க ரசூலுல்லாஹை பற்றி சொன்ன விதம் என்னவா இருக்கும்? ஏன் ஒரு செய்தி ஒன்று வருது, குர்ஆனை மதீனால எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு பெரிய தலைவர் வந்து பேச வர்றாங்க. குர்ஆனுடைய ஒரு வார்த்தை கூட, ஒரு ஆயத்தை கூட போதலை. இவங்க பேசின விதத்தை பார்த்தே அந்த தலைவர், ஏன் மதீனால இருந்த அப்ப இருந்த தலைவர்கள் 3 தலைவர்களை சொல்றாங்க. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெரும் பெரும், அதாவது அங்கிருந்த பைல்வான் சொல்லலாம், அப்படிப்பட்டவர்களிடத்திலும் கூட அவங்க பேசின விதம், ரசூலுல்லாஹ் அவங்களை வளர்த்த வளர்ப்பு, அந்த மென்மையான அந்த பேச்சை பார்த்து எவ்வளவு கடினமான உள்ளம் கொண்டவர்களாக இருந்தாலும் சரி மனம் உருகினாங்க. இப்படி இருந்த அந்த சஹாபி அவருடைய கடைசி நிலையை பற்றி சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு, அதாவது பத்ர் சஹாபி இவங்க வாழ்க்கையிலே 2 போர்ல கலந்துருக்கிறாங்க. ஒன்று பத்ர், இரண்டாவது உஹது. உஹதில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அந்த ஷஹீதாக்கப்பட்ட விதத்தையும் எழுதுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி வந்த காஃபிர்களை, குறிப்பாக இப்னு கமீனா அப்படின்னு சொல்லப்படுகிறது, கமீஆ, அவனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ரசூலுல்லாஹை கொல்லணும். உஹதுடைய நிலைமை நமக்கு தெரியும். சின்ன ஒரு சலசலப்பு வந்தவுடனே எல்லாம் ஓட ஆரம்பிக்கும் பொழுது அவன் நேரம் எங்க வர்றான்? ரசூலுல்லாஹை நோக்கி வந்துட்டு இருக்கிறான். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி படம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம கூட நின்று இருந்தோம்னு வைங்க, ஏதாவது ஒரு அடி அங்க பட்டுரும். இப்ப இவங்க என்ன யோசிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் பக்கம் யாரும் போயிடக்கூடாது, கொடி அவங்க இடத்துல இருக்குது, முஹாஜிரின்களுடைய கொடி சையதுனா முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு இடத்துல இருக்கிறது. அந்த கொடியை பிடிச்சிட்டு தக்பீரை சொல்லிட்டு வெளியே ஓடுறாங்க. எதுக்கு? எதிரிகளை திசை திருப்பி அந்த பக்கம் கொண்டு போகணும். கொண்டு போறாங்க. தன்னந்தனி ஒரே ஆள், மொத்த படையும் இங்கே வருது. நிலைமை இப்படி இருக்கும். அந்த இப்னு கமியா அப்படின்னு சொல்லப்படுகிறவன் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அவங்க கையை பிடிச்சிருந்த கொடியை பிடிச்சிருந்த கையை, வலது கையை பிடிச்சிருந்தாங்க. அந்த வலது கையை வெட்டான். இந்த மாதிரி பல சம்பவங்கள் கேட்டிருப்போம், சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதுல முதல் முதல்ல நடந்தது யாருடைய வாழ்க்கைன்னா சையதுனா முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கை.
ரசூலுல்லாஹ் பக்கம் யாரும் போயிடக்கூடாது, நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, என்னுடைய உயிர் உங்களுக்கு அர்ப்பணம் யார சொல்றதான் நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த வாழ்க்கையை, அந்த வார்த்தையை வாழ்க்கையாகவே வாழ்ந்து காட்டியவர்கள் சையதுனா முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. தன்னுடைய செல்வத்தை விட்டாங்க, சொகுசான வாழ்க்கையை விட்டாங்க. அவங்க ஹிஜ்ரத்துக்கு நடந்து போகும்போது சொல்றாங்க, பாம்பு சட்டையை கழட்டும் தெரியுமா, அந்த மாதிரி அவங்களுடைய காலில் செருப்பு போடாம நடந்தாங்க. நடக்கும்போது தோல் பிஞ்சிட்டு வருது. அதாவது அப்படி ஒரு நடைய பழகாதவங்க, ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை திடீர்னு செருப்பு போடாம நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, பழக்கப்படாத ஒரு வாழ்க்கையை வாழ்றதுங்கிறது எவ்வளவு சிரமம். எல்லா விஷயங்களையும் அவர்கள் சகித்தார்கள். யாருக்காக? கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக. இப்ப இந்த நிலைமையை பார்த்த பிறகு, அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு பார்க்குறாங்க, சையதுனா முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்குறாங்க. கஃன் செய்யறதுக்கு துணி இல்லை, அவர்கிட்ட ஒரு துணி இருக்குது. அந்த துணியை வச்சு கஃன் செய்யணும் அல்லது அந்த ஜனாசாவை மூடணும் அப்படின்னா தலையை மூடுனா கால் தெரியும், காலை மூடுனா தலை தெரியும். எப்படி வாழ்ந்தவங்க? இவங்க போடுற ட்ரெஸ்ஸை பார்க்கறதுக்கே ஊர் வருது. ஆனால் இவர்களுடைய கடைசி நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க பார்த்து அழுதாங்க. அழுதுட்டே சொன்னாங்க, இப்போ இவங்களுடைய துணியை வச்சு அவங்களுடைய தலையை மூடுங்க. இதுஹர் அப்படின்னு சொல்ற புல் இருக்கும் மதீனால, அந்த புல்லை வச்சு இவங்களுடைய காலை மூடுங்க. நம்ம சில விஷயங்களை விட்டு கொடுக்கறதுக்கோ அல்லது இது ஷரியத்துல இருக்குது, ரசூலுல்லாஹ் இதை சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அதை செய்யறதுக்கு நம்ம யோசிக்கிறோம். பார்த்துருக்கீங்களா? எத்தனையோ விஷயங்கள்ல நம்முடைய மனசை என்ன சொல்லுதோ அதை செய்வோம். இது மார்க்கத்துல இருக்கு அப்படின்னா இப்ப இருக்கிற சூழ்நிலைகள்ல எது லேசோ அதை தேடி போயிடுவோம், எதை தட்டி கழிக்க முடியுமோ அதை பார்த்து நம்ம போறோம். ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கை அந்த வாழ்க்கை அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எது பிரியமோ அதுதான் தனக்கும் பிரியமா இருந்தது. அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நமக்கு தருவானாக. இந்த ரமதானை நாம் பிரயோஜனம் உள்ள ரமதானாக கழிப்பதற்கு குறிப்பாக அல்லாஹுக்கும் அவருடைய ரசூலுக்கும் குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதத்திற்கும் பிடித்த அமல்களை, அவர்களுக்கு பொருத்தமான விஷயங்களை செய்து இந்த ரமதானை பயனுள்ள ரமதானாக கழிப்பதற்கான தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நமக்கு தருவானாக என்ற நல்ல துஆவுடன் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.